பராசரர் ஜோதிட குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் மணிமேகலையின் அன்பான வணக்கம். இன்னைக்கு திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா ஒரு அருமையான ஒரு கேள்வி. அதாவது பொதுமக்கள் தொடர்புக்காரகன் சனி பகவான், நட்பை சொல்லும் பாவம் ஏழாம் பாவம். இந்நிலையில் லக்னத்திலிருந்து ஏழை பார் ஏழை பார்க்கும் சனி பகவான் தரும் சுப அசுப பலன் என்ன? ஏழில் இருந்து லக்னத்தை பார்க்கும் சனி பகவான் தரும் சுப அசுப பலன் என்ன? நட்பை மையமாக கொண்டு லக்ன ரீதியாக பதிவை தாருங்கள். எப்படிப்பட்ட நண்பர்கள் அமைவார்கள், நண்பர்கள் எப்படி அமைவார்கள் அப்படிங்கிறதுக்கும் சனிக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது ஒன்றும் இல்லை, சனி ஏழாம் பார்வையா லக்னத்தை பார்த்தா என்ன, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்தா என்ன? அவர் கேள்வி இதுதான். ஆனால் எல்லாரும் ஒரு நட்பை மையமாக வச்சு எல்லாரும் அந்த கனெக்ஷன் எடுக்கிறீங்களோ, எல்லா எல்லா சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு எல்லாத்தினுடைய பதிவும் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ கேட்கப்பட்ட கேள்வி அப்படிங்கிறது, லக்னத்தில் இருக்கிற சனி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது நண்பர்களுடைய அமைப்பு என்ன, எப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பாங்க? ஏழுல இருக்கிற சனி லக்னத்தை பார்க்கும்போது எப்படிப்பட்ட நண்பர்கள் லக்னாதிபதிக்கு கிடைப்பாங்க? இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறது தான் அவரோட கான்செப்ட். இது வேற விதமாக எடுக்கக்கூடாது, நட்பை மட்டும் மையமாக வச்சு எடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி. இதுதான் அதாவது கேள்வியினுடைய சாராம்சம். இப்போ இதில் நீங்கள் காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏழாம் பாவத்தில் சனி உச்சம், ஏழாம் பாவத்தில் சனி உச்சம், அப்போது மக்கள் தொடர்புக்கும் களத்திரத்திற்கும் சம்பந்தம் அப்படின்னு சனி பகவானை ரெண்டு இடத்துக்கு அங்கே கொண்டு வரக்கூடாது. இந்த இடத்துல ஏழாம் பாவம், அதாவது லக்னத்திற்கு ஏழாம் பாவம் அப்படின்னு சொன்னா அது களத்திர பாவம். அந்த களத்திர பாவத்துக்கு ஆதிபத்தியம் பெறுவது சுக்கிரன். களத்திர காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாத்தை களத்திர பாவத்துக்கு சுக்கிரன் கொடுத்திருக்காரு. அப்ப பாவ ரீதியா களத்திரங்கும் போது சுக்கிரனுடைய நிலையை தான் பார்க்கணும். ஆனா மக்கள் தொடர்பு, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், பங்குதாரர்கள், நண்பர்கள். அதனாலதான் ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்ல பார்த்தீங்கன்னா டேய் பங்காளி அப்படிதான் கூடுவாங்க. அப்போ அந்த பங்குதாரர் அப்படின்னு வரும் பொழுது, பங்கு அப்படிங்கும்போது மக்கள் தொடர்புக்கு உண்டான உனக்கும் எனக்குமான ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் அப்படிங்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வருவார். கனெக்டிவிட்டி, கான்ட்ராக்ட், இது எல்லாத்துக்கும் ஒப்பந்ததாரர், பங்குதாரர், நட்பு, பார்ட்னர்ஷிப் அத்தனைக்கும் சனி பகவான் வருவார். அதாவது வெளி உலக தொடர்பை குறிக்கக்கூடிய கிரகம் சனி. இது கிரக ரீதியா அந்த இடத்துல உச்சம் பெற்றதுனால. ஆனா களத்திரம் போது சுக்கிரனோட மட்டும்தான் நிக்குது, களத்திரத்துக்குள்ள சனி வராது. அதே மாதிரி மக்கள் தொடர்புக்குள்ள சுக்கிரன் வரமாட்டார். இந்த பாவம் என்ன வேலை செய்யுது, ஸ்தானம் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு கிரகத்தை தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சந்தனையா போட்ட பதிவில் ஒன்று சொல்லியிருந்தேன், ஷாஜகானுக்கு வந்து கல்லறை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் குரு பகவானுடைய வீடு, அங்கு ரேவதி நட்சத்திரம்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கல்லறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாஜ்மஹால் நினைவு சின்னமாக கட்டியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், அங்கே சுக்கிரன் உச்சமாகிறாரு, குரு ஆட்சி பெறாரு, அவர் ரேவதி நட்சத்திரம் தானா அல்லது சனியினுடைய ஆதிபத்தியம் இருக்குமாங்கிறத நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்று குருவினுடைய குரு சுக்கிரன் காம்பினேஷனுங்கிறதுனால தான் அங்கு பளபளக்கக்கூடிய பளிங்கு மண்டபம், வெள்ளை மாளிகை அப்படியெல்லாம் நினைவு சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் அது குரு ஒன்பதாம் அதிபதியும் குருவாக வர்றதுனால அந்த நினைவு நினைவு சின்னம் சமாதியே ஒரு ஆலயமாக, ஒரு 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 தெய்வாதீனமாக இடமாக இன்றைக்கும் வரலாற்று இடம் பிடிச்சிருக்குது. அப்படிங்கும்போது குருவினுடைய ஆதிபத்தியம் வருது. அப்போது அந்த சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால புதனுடைய நட்சத்திரம், புதன் அங்கே நீசமாகிறதுனால காதல் காதல் நிறைவேறாததால் அந்த நினைவு அப்படிங்கிற விஷயம் இதெல்லாம் வந்து ஓகே. அப்போது அது ஒரு காமெடியாக அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தோம். அப்போது இங்கே சொல்லக்கூடிய விஷயம் பன்னெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், களத்திர பாவம் அப்படிங்கிறது ஒரு லக்னம் விழுகும் பொழுது ஏழாம் பாவம் களத்திரமாக அதற்கு சுக்கிரன் ஆதிபத்தியம், வெளிநகவர் தொடர்பு அப்படிங்கும்போது சனி ஆதிபத்தியம், சனி ஸ்தானத்துக்கு ப பலம், அவ்வளோதான். அதனால தான் அந்த இடத்துல உச்சம். இப்போ நட்சத்திர அடிப்படையில் எடுக்கும்போது நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு எட்டு பன்னெண்டு சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா ஒரு அசையா சொத்துக்கள் ஆகட்டும், ஒரு வீடு கட்டுனா அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டம், ஒரு குடும்பம் அமையிறதுக்கு, ஒரு குடும்பம் சந்தோஷமாக அமைவதற்கு சனியினுடைய அனுபவங்கள் தேவை. இதுல நட்பு, நட்புல ஏதுங்க உண்மையான நட்பு, பொய்யான நட்பு? நட்புனாலே உண்மைதாங்க, அது நண்பன்னாலே அது உண்மைதான். அப்போ நட்புக்கு கற்பு உண்டுன்னா அதனாலதான் சனி ஏழாம் பாவத்துல உச்சம். இப்போ அந்த நட்பையும் கற்பையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் காம்பினேஷன் சேர்ந்துக்கும்.
அப்போது நட்பை கற்பு மாதிரி நினைக்கிறவனுக்கு தான் அந்த உண்மை இருக்கும். நினைக்காதவன் நண்பனாகவும் இருக்க முடியாது, நல்ல கணவனாகவும் இருக்க முடியாது, நல்ல மனைவியாகவும் இருக்க முடியாது. இது அங்கே ரெண்டு பேரும் சொல்கிற விஷயம். அதே மாதிரி அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான், சாரி சனியினுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் உச்சமாகிறாரு. அது ஒரு காம்பினேஷன் இருக்குது இல்லையா? அப்புறம் சரி, இங்கே இந்த சனி பகவான் லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்ததுன்னா என்ன அப்படின்னா, ஒரு வெளிநபர்களிடம் உழைப்பு, உண்மையான உழைப்பு, உண்மையான நம்பிக்கை, நேர்மையான குணம், ஒப்பந்தம் எனும்போது அதில் சூதுவாது இல்லாது அயராது உழைப்பு மட்டுமே மூலதனமாக கொண்டு அந்த நட்பை களங்கமில்லாமல் காப்பாற்றுபவர்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஜெயிக்கிறாங்க. வெளி வெளியில் இருக்கிற விஷயத்துலையும் ஜெயிக்கிறாங்க. அல்லது அடிபணிதல். இப்போ டோட்டலாக நண்பர்கள் அப்படிங்கிறோம். நண்பர்கள்னு யாரு? இங்கே பாருங்க, உங்களை தான் நம்பி இருக்கேன். ஒரு அரசியல்வாதி சொல்கிறான், உங்களை தான் நான் நம்பி இருக்கேன், உங்களை நம்பி தான் நான் அந்த எலெக்ஷனில் நிற்க போகிறேன் அப்படின்னு சரண்டர் ஆகிறான், காலில் விழுகிறான். அப்போது அடிபணிய தெரிந்தவன் தலைவனாகிறான், அடிபணிய தெரிந்தவன் ஜெயிக்கிறான். இந்த அடிபணிய தெரிந்தவன் த ஒருவன் தலைவனாகிறான் அப்படிங்கிறதுக்கு காலில் விழுந்துட்டா நம்ம மக்கள் அவனை ஏற்றுக்கிறாங்க. அவன் கெட்டவனாக இருந்தாலும் சரி, அயோக்கியனாக இருந்தாலும் சரி, அவன் ஜெயிச்சதுக்கப்புறம் அவன் என்னென்ன பண்ணுவான்னு தெரிஞ்சாலும் அவனை ஜெயிக்க வச்சிடுறாங்க, தலைவனாக்கிடுறாங்க. அப்போது பணியை தெரிந்தவனுக்கு பதவி கிடைக்கிறது, நிமிர்ந்தவனுக்கு சாவந்தான் கிடைக்குது. நிமிர்ந்து நடப்பவனுக்கு, நேர்மை நேர்மை குணம் கொண்டவனுக்கு கஷ்டம்தான் கிடைக்குது. எப்படி? சூரியன் உச்சம் எங்க உச்சம்? மேஷத்துல. செவ்வாய் உச்சம் எங்க? கர்மஸ்தானத்துல. அப்போ அவன் ஒரு பொழுதுனிக்கும் கண்குத்தி பாம்பாட்ட அவனை காப்பாத்திக்கவே போராடணும். எதிரிகள்கிட்ட இருந்து அவனை காப்பாத்திக்கவே அவன் காலத்துக்கும் போராடணும். எதிரிகளோடு அவன் போராடுறதுக்கே அவனுக்கு சரியா இருக்கும். ஆனா அடிபணிந்து நயந்து போறவன் உண்மையாலுமே ஜெயிக்கிறான். அப்ப அந்த நட்புங்கிற இடத்துல எதுக்குங்க சனிக்கு உச்சத்தை கொடுத்துருக்காங்க ஏழாம் இடத்துல? இப்ப பணிந்து அப்படின்னா விட்டு கொடுத்து செல்தல். அப்போ எந்த ஒரு நண்பன் மோசமானவனாக இருந்தாலும் அவனை மாற்றுவதை விட அவனுடைய குணம் இதுதான் அனுசரிச்சு போக தெரிஞ்சவன் அந்த நட்புக்கு யோக்கியனாகிறான்.
உயிர், நீங்கள் உயிரை கொடுக்கறது உயிரை எடுக்கிறது அப்படிங்கிறது இல்லை. காலபுருஷனுக்கு பதினொன்றாம் அதிபதி சனி பகவான், பாதகாதிபதி அந்தஸ்து பெறாரு. காலபுருஷ தத்துவப்படி பதினொன்னாம் பாவத்துக்கு உண்டான நண்பர்கள் வட்டாரம்னு சொல்லக்கூடிய பதினொன்னும் ஏழும் சனியினுடைய கையில் வைத்திருக்கிறார்கள். சனிக்கு கொடுத்துட்டாங்க. காலபுருஷனுக்கு பதினொன்று பாதகஸ்தானமாக, அது மாரகஸ்தானத்துல வந்து உச்சம் பெறுது. ஒரு பாதகாதிபதியான சனி மாரகஸ்தானத்துல வந்து உச்சம் பெறுது. அப்போ அது ரெண்டுமே நட்பு வீடு, வெற்றி ஸ்தானம். அப்போ வெற்றி என்பது அனுசரிப்பு, பணிந்து செல்லுதல், மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்பது அல்லது கேட்பது போல் நடிப்பது. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு நேர்மையான ஒரு நண்பன், நேர்மையான ஒரு பர்சன்ட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. நேர்மையான ஒருத்தன் யாரோடையுமே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டான். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஆதாயம், எல்லாத்துடையும் சக பேர்த்துடைய ரகசியங்களை டேக் ஓவர் பண்ணி பல நண்பர்களுடைய ரகசியங்களை தெரிந்து வைத்திருப்பவனோ அல்லது அவனால் தனக்கு ஆதாயங்கள் கிடைக்கப்பவர்களோ தான் அந்த நட்பை விடாம பேணி காப்பாத்திட்டு வருவாங்க. இது ஒரு வகையில சனியினுடைய கபடத்தனம் அங்கு இருக்கும். பாதகாதிபதி மாரகத்தில் இருப்பது அப்படி என் அப்படிங்கும்போது அதனுடைய குணம் வேறு. இங்கு நாலு எட்டு பனிரெண்டுல சனியினுடைய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரமும் முழுமை பெற்று இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மற்றவர்களுடைய உழைப்பில், மற்றவர்களுடைய புத்திசாலித்தனம், உழைப்பு என்பது சனி, புத்திசாலித்தனம் அல்லது முட்டாள்தனம், இதற்கு புதன் ஆதிபத்தியம். இந்த இருவரும் நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது ஒருத்தனுடைய மனசு, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதனால் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள், அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாமே நாலு எட்டு பன்னிரெண்டை கனெக்ட் பண்ணி தான் அந்த நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது ரெண்டு ஆறு பத்துலாம் சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தை நேர்மையான இடத்துல தனத்தை சேர்த்துங்கடான்னு கொடுத்துருக்கான். ஆனால் நாலு எட்டு பன்னெண்டுல கஷ்டம் வர்றது, கஷ்டம் தீர்றது, கஷ்டப்பட்டு சாவுறது, கஷ்டத்துக்கான தண்டனை அனுபவிக்கிறது, இது எல்லாமே நாலு எட்டு பன்னெண்டுல தான் இருக்கு. ஆறு எட்டு பன்னெண்டுல இல்லை, நாலு எட்டு பன்னெண்டுல தான் இருக்கு. அங்க சனியும் புதனும் தான் முழுசா ஆக்கிரமிச்சிருக்காங்க. நட்புக்கு இலக்கணம் சனியும் புதனும். இவங்க ஏழாம் இடத்துல இருந்தாங்கன்னா ஏத்துக்கிறது இல்லை யாருமே. எனக்கு தெரிஞ்சு இப்போ கல்யாணம் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிற கும்பலக்ன ஜாதகம் சனி கும்பத்துல இருக்கு, கும்பலக்ன ஜாதகம் கும்பத்துல சனி இருக்கு. இருக்கக்கூடிய பசக பிள்ளைங்க எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் கூட நோ ப்ராப்ளம், பசங்களை பொறுத்த அளவுக்கு பக்கா சுயநலவாதியா இருப்பாங்க, கஞ்சனா இருப்பாங்க.
எந்த விஷயத்துலையும் அவங்களுடைய பேச்சு முன்னாடி இருக்காது. எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் அவனுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க, ஆனால் அவன் பேச மாட்டான். கல்லுளி மங்கன் மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் அவனுக்கு அவனுக்கு தேவைன்னா மட்டும்தான் பேசுவான், தேவையில்லாத இடத்துல பேச மாட்டான், தேவையில்லாமல் வச்சுக்கவே மாட்டான். அவனை கால்குலேஷன் பண்ணவே முடியாது. சம்பந்தம் இல்லாத இடத்துல யாரோ மறு நிற்பான், தனக்கு தேவையில்லாத இடத்துல யாரோ மறு நிற்பான். லக்னத்தில் இருக்கிற சனி அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும். வெளியில என்ன நடந்தாலும் நண்பர்கள் அவ்வளோக்கா இருக்காது, செலவு செய்ய மாட்டான், அஞ்சு பைசா செலவு செய்ய மாட்டான். அப்போ வெளியில நண்பர்கள் அப்படிங்கிற இடம் கொளுத்த பகை வீடு. கும்பத்து சனிக்கு ஏழாம் இடம் சூரியன் கொளுத்த பகை வீடு. ஆனா அது அவனுக்கு ஏற்படக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் அவனுக்கு செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அவனுடைய அமைதி, பொறுமை, நேர்மையான குணம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனா இவன் அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டான். கஞ்சத்தனமாகவும் தேவைன்னா மட்டும்தான் வச்சுக்குவான், தேவையில்லைன்னா வச்சுக்க மாட்டான், அப்படிதான் இருப்பான். ஆனா அதே ஏழுல இருக்கிற சனி லக்னத்தை பார்க்கும்போது எல்லா கருமங்களையும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷன் ஆகட்டும், குடும்ப நபர்களாகட்டும், மனைவியை சார்ந்த விஷயங்களாகட்டும், மனைவி அமையிறதுக்கே அவன் போராடணும். ஊரில் இருக்கிறவனை பூரா கெஞ்சணும். ஊரில் இருக்கிறவங்க பூரா பூரா பற்றி சொல்லி தான் பொண்ணு கட்ட முடியும். அது மட்டும் அல்ல, சனி லக்னத்தை பார்க்குது அப்படின்னா எல்லா கர்மங்களுக்கும் கை நீட்ட பிறந்தவன் அர்த்தம். அப்போ இவனால் மற்ற அவனுடைய நண்பர்களுக்கு ஆதாயம் இருக்கும். அவன் நண்பர்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் இவன் தீர்த்துட்டு இருப்பான். அதுதான் கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அப்போ நண்பர்கள் எல்லாம் நல்லவர்களா அப்படின்னா இல்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு ஏழுல இருக்கிற சனி. ஏழுல இருந்து லக்னத்தை பார்த்ததுன்னா அந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னா ஏழுல இருந்து லக்னத்தை பார்க்கும்போது. ஆனால் லக்னத்திலிருந்து ஏழுல பார்க்கும்போது மற்ற நண்பர்களெல்லாம் இவனுக்கு செய்வார்கள், ஆனால் இவன் யாருக்கும் செய்ய மாட்டான். இதுதான் நான் என்னுடைய அனுபவத்தில் லக்கணத்திலிருந்து ஏழாம் ஏழாமத்தை பார்க்குற சனிக்கும் ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்க்குற சனிக்கும் உள்ள வித்தியாசம். ஐயா கேட்டதில், நண்பர்களை கேட்டதில் இந்த ஒரு பாயிண்ட்ஸ்ல முடிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பாவக ரீதியாக நீங்க பார்க்கும்போது காலபுருஷ தத்துவ ரீதியாக ஏழில் இருக்கிற சனி களத்திர பாவத்துக்கு சம்பந்தம் இல்லை. அது நீதி நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பணிவாலும் அமைதியாலும், இப்போ நம்ம சொல்றோம் ஒரு பிரச்சனை, ஒரு தீர்வே கிடைக்காத ஒரு கஷ்டம், ஒரு கருமம், இங்க எல்லாமே நீ அமைதியா இரும்பாங்க. தீர்வே கிடைக்காத பிரச்சனைக்கு நீ பொறுத்து போனேன்னா போதும், அது தானாவே காலம் அதை சரி பண்ணிடும். காலன் என்பது சனியினுடைய மகன். தீர்வு பேசிட்டோம்னா அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி கஷ்டம், இந்த கஷ்டம் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும், எவ்வளோ பணம் கொடுத்து அவனை பிஸ்னஸ் பண்ண சொன்னாலும் அந்த கஷ்டம் உனக்கு தீராது அப்படின்னா அதை அனுபவித்து தீர்க்கணும். அது வரைக்கும் பொறுமையாக அவன் அவன் அந்த கஷ்டத்தை அனுபவித்து முடிக்கணும். இதுவும் சனி பகவான் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இந்த இடம் பாதகாதிபதியான சனி மாரகஸ்தானத்துல உச்சம் பெறுவது என்பது கடத்துறதுக்கல்ல, நண்பர்களுக்கும் வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழுல இருக்கிற சனி லக்னத்தை பார்க்குறவங்க எல்லாம் தன்னோட தாய் தந்தை வீட்டில் இருக்கிற போனது வந்தது கர்மஸ்தானம் எல்லாத்துக்கும் கை நீட்டுறது, அவங்க நல்லது கெட்டதுக்கு எல்லாம் இவர் ஓடி ஓடி செய்யறது. அதே மாதிரி இவருடைய குடும்பத்தை சார்ந்த சொந்த பந்தங்களுக்கும் சரி, இவருடைய ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாத்துக்கும் தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதாகட்டும், இவன் கஞ்சி குடிக்க கூட நேரம் இல்லாமல் ரெஸ்ட்டு கூட இல்லாமல் சொல்கிறாங்கல்ல, ஆன வேலை ஒன்றும் இல்லை நாய்க்கு நிற்க நேரம் இல்லாமாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஊருக்கு அலைஞ்ச பொழப்பா இருக்கும் ஏழுல இருக்கிற சனி. கல்யாணம் பண்ணி மாமனார் வீட்டுக்கு சேர்ந்து அலையிற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி கொடுத்து பிள்ளைங்க வீட்டுக்கு சேர்ந்து நம்ம பாடுபடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சனியினுடைய ஆதிபத்தியம். எங்கள் சித்தப்பாவுக்கு ஏழுல சனி, அவர் மாமனார் வீட்டில் ஒரு பொண்ணு, அவருடைய கட்டு கட்டு எள்ளு கட்டு கருமாதி எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாம் அவர் தான் பார்க்குறாரு. எங்கே போனாலும் அவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அளவுக்கு போனால் அவங்களையும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு மாமனார் வீட்டை. பிள்ளைகளை கட்டி கொடுத்து சம்மந்தி வீட்டுகளையும் இவர் தான் பார்க்குறாரு. எங்கள் எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் அவர் தான் தூக்கி போட்டார். எங்கள் அப்பாவே அவர் தான் தூக்கி போட்டார், எங்கள் அம்மாவே அவர் தான் தூக்கி போட்டார். எங்களை எங்களுக்கு செய்கிற சீர் அத்தனையும் அவர் தான் செஞ்சார். அண்ணன் பிள்ளைகளுக்கு, அக்கா பிள்ளைங்க ரெண்டு பேரும், அக்கா ரெண்டு பேரும் அவரை நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்க அத்தைகளையும் இவர் தான் தூக்கி போட்டார், இவர் தான் பார்த்தாரு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தர் உள்ளூரில், அவரும் அதே தான். ஏழுலேருந்து சனி பார்க்கக்கூடியவர் மற்றவர்களுக்காக தன்னை புழிஞ்சு எடுக்குது. ஆனால் லக்னத்தில் இருக்கிற சனி தனக்காக மற்றவர்களை புழியக்கூடிய அமைப்பு. இவ்வளோதாங்க சனிக்குள்ள ஏழாம் இடத்துக்கு சனிக்கும் லக்னத்தில் இருக்கிற சனிக்கு உள்ள வித்தியாசம். நன்றி. பதிவு நீண்டுட்டு இருக்கு. வணக்கம். வாழ்க வளமுடன்.